நான் உங்கள் ராயல் ஆர்ஜேபி அஸ்ட்ரோ. அதாவது வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நாம் பிறந்த நட்சத்திரத்திற்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் மூலமாக நமக்கு நோய் வரும். அந்த நட்சத்திரத்திற்குண்டான பொருளை தயவு செய்து சாப்பிடாதீர்கள். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன உணவு பழங்கள் அப்படின்னு தெரியும். அப்போ அந்த உணவுகளை தயவு செய்து சாப்பிடாதீர்கள். அந்த உணவுகளுக்கு பதிலாக என்ன செய்யுங்க, அந்த உணவுகளை வந்து தெரிந்து வைத்துக்கொள்ளும். உங்களுடைய நட்சத்திரத்திலேருந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கு வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு என்ன செய்யணும்னா, அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை வந்து யாருக்காவது வாங்கி கொடுங்க. கர்மா என்ன செய்யும், டப்புன்னு வந்து என்ன சொன்னால் உங்களை விட்டு விலகும். அப்போ இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் நோயை கொடுக்கின்ற நட்சத்திரம். அந்த நோயை கொடுக்கின்ற நட்சத்திரமாக இருக்கின்ற காரணத்தினால் நீங்கள் தயவு செய்து என்ன செய்யணும், அந்த உணவை சாப்பிடாதீர்கள். சாப்பிடாமல் என்ன செய்யுங்க, நேற்று அடுத்தவர்களுக்கு தானம் பண்ணிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நோய் வராது.